ஹாய் வீவர்ஸ், அயலி சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. அயலி சீரியல் வந்து இன்னும் சூப்பரான அப்டேட் காத்திருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கபிலனுக்கு வந்து சிவா வந்து தன்னோட அண்ணன் தான் சொல்லி தெரிஞ்சிருச்சு. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? சூப்பரான அப்டேட் காத்திருக்குங்க. அதாவது வந்து வந்து எவ்வளவு தான் சொல்லி வந்து சிவா வந்து கோவப்படுறத வந்து விடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடும்போது வந்து பிரச்சனை வந்து வந்து ரொம்பவே வந்து கத்திடுறாங்க சிவா. நீ தான் என் அப்பா அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. பேசுனதுக்கப்புறம் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி, நான் இனிமேல் என்னோட அப்பா என்னை அப்பான்னு நீ கூப்பிடவே கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திராணி ஒரு பக்கம், அண்ணா பேசாமல் இருங்கண்ணா, எதுவும் பிரச்சனை ஆயிரும்ண்ணா, அது உங்கள் ஒய்ஃப்க்கு தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனை ஆயிரும்ண்ணா, அது மட்டும் இல்லாமல் கபிலனும் வீட்டில் தானா இருக்கான், ஏன்னா இப்படி பண்ணுறீங்க, பேசாமல் இருங்கண்ணான்னு சொல்லி கே கே சொல்கிறாங்க. சத்தியம் சொல்லிட்டு இருக்கும்போது வந்து ஆனால் வந்து சிவா என்ன சொல்கிறா, திருப்பி திருப்பி வந்து நீ தான் என் அப்பா, நான் கூடிய சீக்கிரத்தில் நிரூபிக்கிறேன் பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்து அப்பா என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் உனக்கு அப்பாவே கிடையாது, இன்னொரு தடவை நீ வந்து எனக்கு எனக்கு பிள்ளையும் கிடையாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ என் உயிரை வாங்கிட்டு இருக்க சொல்லுவாங்க. யார் யார் உயிரை வாங்கணும்னு பார்க்கலாம், எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெரியும், நீ தான் என்னோட அப்பா, கண்டிப்பாக எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. சொத்தெல்லாம் ஆட்டை போடுறதுக்காக தான் இப்படிலாம் போய் சொல்கிறாங்க. கேட்கும்போது என் சொத்தெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, நீ தான் என் அப்பா, நான் நிரூபித்து காட்டுறேன் பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கபிலனோட அப்பா வந்து அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்திராணி ஒரு பக்கம் பேச, அயலி கூட்டிகிட்டு போயிடு சிவா, ஏன் எலி இப்படி பண்ணுறீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம் இல்லையா எலி, வீட்டில் வந்து யாருக்குமே இது தெரியக்கூடாது, எல்லா உண்மையும் தெரியிற வரையும் இந்த வீட்டில் வந்து யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம் எலி, ஏன் எலி இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கபிலன் அப்போ தான் வராரு. கபிலன் வந்து அப்போ தான் வரும்போது வந்து இந்த உண்மையெல்லாம் வந்து கபிலன் கேட்டிருப்பாரா இல்லை வந்து ஏற்கனவே பேசலாம் நின்று கேட்டுட்டு இருக்காரான்னு சொல்லி தான் சூப்பரான அப்டேட்டு காத்திருக்குங்க. ஏன்னா வந்து கபிலனை வந்து அயலி அரெஸ்ட் பண்ணணும். அயலி அரெஸ்ட் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக வந்து கபிலனை அரெஸ்ட் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக இந்திராணி விட போகிறது கிடையாது, இந்திராணி விட போகிறதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வந்து கைலியோட தங்கச்சி அதே வீட்டில் தான் இருக்கனால வந்து கண்டிப்பாக வந்து கபிலனை வந்து அரெஸ்ட் பண்ணுறது அவ்வளோ சீக்கிரம் வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்க அம்மா மேலே இருக்க களங்கத்தை துடைக்கணும்னு சொல்லி அந்த வர்மாவை பற்றி எல்லா உண்மையும் சொல்லணும்னு சொல்லி இருந்தாலுமே வந்து இது கொஞ்சம் கதை நீ ரொம்ப நாளைக்கு வந்து இழுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன் சொல்லி பார்க்கும்போது வந்து கபிலனை வந்து கைது பண்ணும்போது வந்து கண்டிப்பாக வந்து இந்திராணி விட போகிறது கிடையாது. இந்திராணி இவங்களையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. சிவா ஒரு பக்கம் சிவாவோட அப்பாவை வந்து சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க கையிலே. அது மாதிரி சிவா வந்து இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டாங்க. அதனால வந்து சிவாவோட அப்பாவை வந்து கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்கும்போது வந்து சிவாவை யாருன்னு சொல்லி தெரிஞ்சு எல்லா உண்மையும் தெரிய வைப்பாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஐலிசியில் இனி வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடு தான் இருக்க போது. ஏன்னா வந்து கபிலனை ஒரு பக்கம் வந்து வலை வச்சு தேடிட்டு இருப்பாங்க போலீஸ். ஆனால் வந்து கபிலன் வந்து கபிலன் தான் வந்து வர்மா கூட ஆளுன்னு சொல்லி இந்திராணிக்கும் தெரியாது. இந்திராணிக்கு தெரிஞ்சாலும் வந்து ரொம்பவே வந்து பெரிய பிரச்சனையாயிரும். ஏன்னா வந்து அவங்களுக்கு போட்டியை வந்து இன்னொரு பத்திரிகையாளர் இருக்கவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து அவங்க குடும்பத்தை நடுத்தரில் நிற்க வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதனால இந்திராணி ரொம்பவே வந்து பயந்துட்டு இருப்பாங்க. என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் பொறுத்து இருந்து பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.